இப்போ ஆல்ஃபபெட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேருக்கான முதல் எழுத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேரே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் பேர் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இருக்கு இது பிறந்ததுலேருந்து உங்களுக்கு எப்போ பேர் வச்சாங்களோ அதுலேருந்து கிளம்புற வரலும் இருக்கக்கூடிய உங்கள் பேர் உங்கள் கூட இருக்கும். பேர் வாங்கணும், பேர் சொல்லும் பிள்ளை, பேர் நல்ல பேராக வாங்கணும்னு சொல்கிறாங்க பாருங்களேன். இந்த பேர் எப்பயுமே நிலைச்சு நிற்கும். இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு சொத்து மட்டும் இல்லை, சொத்து மட்டும் வரது இல்லைங்க. இப்போ உங்கள் தாத்தாவோட பேரை இன்றைக்கி சொன்னீங்க, உங்கள் ஊரில் போய் சொன்னீங்க, உங்க ஏய் சூப்பர்ப்பா அவங்களோட பேரானா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி பேர் வாங்கக்கூடியதான். அதனால உங்கள் பேர் பிடிச்சிருக்கு பிடிக்கலான்னு நினைக்காதீங்க. இந்த இந்த பிறவியில் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்களே ஒரு சிறப்பு இருக்குதுன்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம எந்த எழுத்துக்காக பார்க்க போகிறோம்? உங்கள் பெயர் N என்ற எழுத்தில் N, சரிங்களா? N எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியம் என்ன சொல்ல வராங்க? மலை ஏரியாக்களில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சூப்பராக பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் நட்சத்திரம் இருக்காங்க, எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, பகல்லையும் இருக்காங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியறதில்ல. ஆக மொத்தம் இதில் என் பேர் உள்ளவங்களுக்கு, என் எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எப்பொழுதுமே ஜொலித்து கொண்டு தான் இருக்கிறீர்கள், இது மற்றவர்களுக்கு தெரியவில்லை. உங்களுடைய திறமைகள் மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களோட தாட் ப்ராசஸே வேற மாதிரி வேற லெவலில் இருக்கிறது. அஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே வாங்க. ஸ்டார், நீங்கள் ஸ்டாராக ஜொலிக்க போகிறீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட அதிகமான சாதனைகள் செய்கிறதுக்கான நேரம் ஆரம்பிச்சிருச்சு. சாதனை செய்வோம், வாழ்க்கையை உயர்த்தி கொள்வோம். வளமுடன். என்னோட பேர் ஹீலர் கோபி சரவணன். நம்ம ஏற்கனவே டேரட் கார்டு ரீடிங் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிரபஞ்சம் நமக்கு டேரட் கார்டு மூலியம் நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஆல்ஃபபெட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேருக்கான முதல் எழுத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேரே வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் பேர் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இருக்கு இது பிறந்ததுலேருந்து உங்களுக்கு எப்போ பேர் வச்சாங்களோ அதுலேருந்து கிளம்புற வரலும் இருக்கக்கூடிய உங்கள் பேர் உங்கள் கூட இருக்கும். பேர் வாங்கணும், பேர் சொல்லும் பிள்ளை, பேர் நல்ல பேராக வாங்கணும்னு சொல்கிறாங்க பாருங்களேன். இந்த பேர் எப்பயுமே நிலைச்சு நிற்கும். இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு சொத்து மட்டும் இல்லை, சொத்து மட்டும் வரது இல்லைங்க. இப்போ உங்கள் தாத்தாவோட பேரை இன்றைக்கி சொன்னீங்க, உங்கள் ஊரில் போய் சொன்னீங்க, உங்க ஏய் சூப்பர்ப்பா அவங்களோட பேரானா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி பேர் வாங்கக்கூடியதான் உங்கள் பெயர். அதனால உங்கள் பேர் பிடிச்சிருக்கு பிடிக்கலான்னு நினைக்காதீங்க. இந்த இந்த பிறவியில் இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்களே ஒரு சிறப்பு இருக்குதுன்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம எந்த எழுத்துக்காக பார்க்க போகிறோம்? உங்கள் பெயர் N என்ற எழுத்தில் N, சரிங்களா? N எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியம் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். N அப்படின்னாலே new, new path, new life, new suggestion, new creativity, new, அதாங்க எண்ணுக்கு, சரிங்களா? அந்த கார்டு என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டு தாங்க வராங்க. நம்பர் செவன்டீன், இந்த ஸ்டார். ஸ்டார்னாலே எப்படி தெரியுங்களா? ஒரு நட்சத்திரம் ஜொலிஜொலிக்குது. நட்சத்திரம் வானத்தில் வந்து நை இரவு நேரத்தில் நிலா இருக்கோ இல்லையோ, ஆனால் ஸ்டார் நட்சத்திரம் நிறையாக இருக்கும். நம்ம சிட்டி பக்கம் நிறைய புகை மண்டலமாக இருக்கிறதுனால நட்சத்திரம் தெரியுதுனால கிராமத்து பக்கம் இந்த மலை ஏரியாக்களில் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சூப்பராக பார்க்கலாம். எல்லா இடத்துலையும் நட்சத்திரம் இருக்காங்க, எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, பகல்லையும் இருக்காங்க, நம்ம கண்ணுக்கு தான் தெரியறதில்ல. ஆக மொத்தம் இதில் என் பேர் உள்ளவங்களுக்கு, என் எழுத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் எப்பொழுதுமே ஜொலித்து கொண்டு தான் இருக்கிறீர்கள், இது மற்றவர்களுக்கு தெரியவில்லை.
உங்களுடைய திறமைகள் மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களோட தாட் ப்ராசஸே வேறு மாதிரி வேறு லெவலில் இருக்கிறது. உங்களோட எண்ணங்கள், உங்களோட சிந்தனைகள் எல்லாமே வேற லெவலில் இருக்கக்கூடியது. மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்றதுனால உங்களை என்ன சொல்கிறாங்க, நார்மலாக ஏ டவுன் அப்படியே சும்மா இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்கிறாங்க. ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலில் வந்து எல்கேஜி படிக்கிற பசங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, எல்கேஜி படிக்கிற பசங்களுக்கு வரிசையாக உட்கார வச்சிடுறாங்க. ஸ்கூலுக்கு ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, பசங்களை வரிசையாக உட்கார வைக்கிறாங்க. ஒரு ஃபஸ்ட்டு பையன்கிட்ட கொஞ்சம் நல்லா படிக்கிற பசங்க ஃபுல் ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுறாங்க. ஏ பி, நீ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பையனுக்கு ஏன்னு சொல்லி சொல்லணும், ஏ ஃபார் ஆப்பிள் சொல்லு. அடுத்த பையனுக்கு பி ஃபார் பால்னு சொல்லு, சி ஃபார் கேட்டு சொல்லி கொடுத்து கரெக்டாக வரிசையாக உட்கார வச்சிடுறாங்க. சரிங்களா? இப்போ அந்த பசங்களும் குழந்தைங்களும் கரெக்டாக உட்காந்துடுறாங்க. இப்போ இன்ஸ்பெக்ஷன் வராங்க. வந்தோடனே அந்த ஆஃபீஸர் வந்து நிற்கிறாரு. வந்தோடனே அந்த டீச்சர் சொல்லுவாங்க, ஏ வாங்க வாங்க ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்களா நீங்கள் வந்து ஏபிசிடி சொல்லுங்கள். ஏ ஃபார் குழந்தைய ஃபஸ்ட்டு குழந்தைய கூப்பிட்றாங்க. ஏ ஃபார் ஆப்பிள் சொல்லு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு குழந்தை எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. செகண்ட் குழந்தை எழுந்திரிக்கிறாங்க. செகண்ட் குழந்தை பி பி ஃபார் பால் மறந்துடுச்சு. அப்படி யோசிக்கிறாங்க. ஏ உனக்கு சொல்லி கொடுத்தேன், நீ ஞாபகம் ஞாபகம் சொல்லு சொல்ல, பி ஃபார் பிக் ஆப்பிள்னு சொல்கிறாங்க. உடனே டீச்சர் திட்டுறாங்க, உனக்கு நான் பி ஃபார் பால் தானே சொல்லி கொடுத்தேன், பி ஃபார் பிக் ஆப்பிள் வராது. இதுதாங்க நீங்கள் என் புரியுதுங்களா? புதுசாக க்ரியேட்டிவாக ஒரு விஷயம் செய்கிறீங்க, இந்த சமுதாயத்தில் புதுசாக உங்கள் தாட் ப்ராசஸை வைக்கிறீங்க, மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் உங்களை போட்டு டேமேஜ் பண்ணி விட்டுறாங்க. இதனால் நீங்கள் மனம் தளர்ந்து இருந்தீர்கள் என்றால் இனிமே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். உங்களை புரிஞ்சுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில், ஒரு பிஸ்னஸில், ஒரு ஆஃபீஸில் ஒர்க்கில் போயிட்டு புதுசாக ஒரு ஐடியா க்ரியேட்டிவாக கொடுப்பீங்க, சம் ஐடியாவாக இருக்கும். அது மற்றவங்களுக்கு புரியாதனால வேணான்றுவாங்க. ஒரு சின்ன இன்னொரு விஷயங்க, ஒரு பேஸ்ட் கம்பெனியில் வந்து பேஸ்ட் அதிகமாக சேல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணுற ரொம்ப மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அந்த நார்மலாக பேஸ்ட் அந்த டியூப் இருக்கும், வாய் இப்படி சின்னதாக இருக்கும், அதை வச்சு பேஸ்ட்டு நம்ம அப்படி தான் எடுப்போம், எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணுறது குழப்பிக்கிட்டு இருக்காங்க, எப்படி பண்ணுறது, என்ன அதிகமாக, அதாவது மக்கள் நிறைய பேஸ்ட் யூஸ் பண்ணணும், சீக்கிரமாக நமக்கு சேல்ஸ் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் போன அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஸ்வீப் அந்த கூட்டிக்கிட்டு இருந்தாராம். கூட்டிக்கிட்டு இருந்தார் என்ன சொன்னாராம், சிம்பிளுங்க, இதுக்கு போய் இவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, வாசலை பெருசாக்குங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னாராம். வாசலை சரியாக்கணுமா? அந்த டியூபோட வாய் இருக்குது பாருங்கள், பேஸ்ட் வரக்கூடிய வாய், அது சின்னதாக வைக்கிறது போல கொஞ்சம் பெருசாக்குங்க, ஒரு சின்னதாக அழுத்தினா கூட பேஸ்ட் அதிகமாகும், மக்கள் நிறைய பேர் பேஸ்ட் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கும், உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும். இவ்வளோ சின்ன விஷயம்தான் எவ்வளோ பெரிய ஐடியா பார்த்தீங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என் உங்களுக்காக தான் பேசிகிட்டு இருக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சோப்பு கம்பெனி, சோப் தயாரிக்கிறாங்களா, சோப்பு கம்பெனியில் அந்த சோப்பு கவர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ சில சமயங்களில் அந்த மிஷின் என்ன பண்ணுதுன்னா ஒரு சோப்பு மிஸ் பண்ணிடுது, அந்த கவர் மட்டும் பேக் ஆகிடுது. இப்போ அந்த எம்டி கவரை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆராய்ச்சி, ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து குழு சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த சோப்பு வருது, அந்த கவர் பண்ணுது, பேக் பண்ணுது, அப்படி தள்ளி விடுது. சில சமயங்களில் அந்த சோப்பு வரதில்லை, விழறதில்லை, அதனால் எம்டி கவர் அப்படியே பேக் ஆகிடுது, அப்படியே போயிடுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்த குழு வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணி இது எப்படி ஸ்டாப் பண்ணுறது, எப்படி, ஏன்னா பேக் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக ஃபுல் சோப்பு இருந்தால் பரவாயில்ல, எம்டி கவரும் போய் பேக் ஆகும்போது நிறைய கெட்ட பேர் வருதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் அந்த ஒரு ஸ்வீப்பர் அதே மாதிரி தான் ஒருத்தர் சொன்னாராம், இதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் பத்து மாதம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, அந்த பக்கம் ஒரு ஃபேனை வைங்க, எம்டி கவராக பறந்து போயிடும், மற்ற சோப்பு சோப்போடு இருக்கிறதா அது போயிடும், இவ்வளோ தானே. உங்கள் க்ரியேட்டிவிட்டி இந்த அளவுக்கு உயர்ந்தது. ஆனால் இதை மதிக்க மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா? என் உங்களை நேம் இருக்குது பாருங்கள். நீங்கள் இனிமேல் உங்களோட க்ரியேட்டிவிட்டி மக்கள் மதிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உங்களோட க்ரியேட்டிவிட்டி உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம், உங்களுடைய மதிப்பு உங்களுடைய உள்ளுக்குள்ள உள்தன்மை உங்களுக்கே தெரியாமல் இருந்திருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு, உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. எஸ் எஸ் ஐயோ இவ்வளோ விஷயமா என்கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்களே இனிமே யோசிக்க ஆரம்பிப்பீங்க. பலர் உங்களை மட்டம் தட்டி வச்சிருந்தாலும் உங்களுக்கே தெரியாமல் இருந்தாலும் இனிமே உங்களுடைய தகுதி, உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு முதல்ல புரிய வரும். அதே மாதிரி மக்களுக்கும் புரிய வரும். உங்கள் வாழ்க்கை மிகவும் உயர ஆரம்பிக்கிறது. இதைத்தான் வந்து ஸ்டார், நீங்கள் ஜொலிக்க போகிறீர்கள். பகலில் இருக்குது தெரியல, ஆனாலும் நீங்கள் ஜொலித்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இனிமே உங்களுக்கு நீங்கள் ஜொலிக்க போகிற நேரம் மறந்து விட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு அதை தான் சொல்ல வராங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக வர ஆரம்பிச்சிருவீங்க. இனிமே என் என்ற எழுத்தில் ஆரம்பிக்கிற பேர் கொண்டவர்களாக நீங்கள் உங்களுக்கான ஆஃபர்மேஷன் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. I am guided by divine light. புரியுதுங்களா? என்னை தெய்வீக ஒளி வழி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே வாங்க. ஸ்டார், நீங்கள் ஸ்டாராக ஜொலிக்க போகிறீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை விட அதிகமான சாதனைகள் செய்கிறதுக்கான நேரம் ஆரம்பிச்சிருச்சு. சாதனை செய்வோம், வாழ்க்கையை உயர்த்தி கொள்வோம். வாழ்க வளம். இப்போ டேரட் கார்டு மூலியமா இந்த மாதிரி பிரபஞ்சம் சொல்ல வரதை ஒன்று பேருக்காகவோ இல்லை ராசிக்காகவோ தான் சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக அப்படி கிடையாது. உங்களுக்கான ப்ராப்ளம் என்ன சால் சொல்யூஷன் தேவையோ அதற்காக நீங்கள் தாராளமாக இண்டிவிஜுவலாக உங்களுக்கு டேரட் கார்டு ரீட் பண்ணால் தாராளமாக இந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் தெரியாது, ராசி தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியலலாம் பரவாயில்ல. இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ, இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குதோ உங்களுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த ப்ராப்ளம் என்ன இருக்கோ எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பிரபஞ்சம் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சில ப்ரொசீஜருக்கு அதை ஃபாலோ பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்காக டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சூப்பரான விஷயம் சொல்ல ரெடியாக இருக்காங்க. நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்திக்கிறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க.